இன்னும் சில நாட்களில் வரப்போகும் சித்திரை அமாவாசை அன்று சர்வஜித்து பித்ரு பூஜை என்ற அவன் பித்ருக்களுக்கு திதி பூஜை செய்யப் போகிறான். உன் வியூகமும் தாக்குதலும் சரியாக அமைந்தால் உன் கனவிற்கான விடை அவர்களின் தோல்வியாக இருக்கும்.
எனது தெய்வமே, காலத்தின் கருப்பொருளே, எனக்கு இது போதும், இது போதும். மூசாவின் மோசமான காலத்தை நான் எனது பொற்காலமாக்கிக் கொள்கிறேன். அவர்கள் எங்கே, எந்த தருணத்தில் அந்த சர்வஜித்து பித்ரு பூஜையை செய்ய போகிறார்கள் என்பதை சொல்லுங்கள், சொல்லுங்கள். மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அனைத்தையும் சொல்ல நான் என்ன ஜோசியக்காரனா? மழை வரப்போவதை திரண்ட மேகங்கள் அறிகுறி காட்டலாம். ஆனால் பெய்யும் மழையில் நனையாதிருக்க எந்த மேகமும் குடைபிடிப்பதில்லை. புள்ளியை நான் வைத்து விட்டேன், கோலத்தை நீ போடு. நான் வருகிறேன்.
என்ன எஜமா, பாட்டனர் பாதியை சொல்லிட்டு மீதிய மகனே உன் சாமர்த்தியம் சொல்லிட்டு போறாரு.
எனது அறிவுக்கு சவால் விட்டால் எப்போதுமே எனக்கு பிடிக்கும். வா, மூசா குடும்பம் அந்த பித்ரு பூஜையை எங்கே எப்போது செய்ய போகிறது என்பதை என் அறிவால் கண்டுபிடிக்கிறேன். ம், வா.
நாமளும் பல திறமைகளையும் பல சக்திகளையும் வச்சுட்டு பல சந்தர்ப்பங்கள்ல பல பேர் அசத்திருக்கோம். இருந்தாலும் நாம நம்ம எதிர்பார்த்தபடி நம்ம ஏரியாவுல பெரிய ஆளாக முடியலையே. நாலு பேர் போல விதவிதமா ட்ரெஸ் பண்ணிட்டு, விதவிதமான கார்ல போயிட்டு, விதவிதமான ஸ்டார் ஹோட்டல்ல இறங்கி விதவிதமா சாப்பிட முடியலையே. எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர்னு பெரிய ஆளுங்க கூட உட்காந்து டிஸ்கஷன் பண்ண முடியலையே. தடுக்கி விழுந்தா குந்திரி சந்தியா, நாட்டாமக்காரி கௌரி, நூடுல்ஸ் கௌதம், இந்த விளங்காதவங்க கூடயே குப்பை கொட்ட வேண்டியதா இருக்கு. சரி, இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது பக்ஷி சொல்லி கொடுத்த பிப்ளிகா மந்திரம் மட்டும்தான். இதை வச்சு எவனாவது பணக்கார மாட்டினா நாம நம்ம கோலை ரீச் பண்ணிடுவோம். ம், முதல்ல ஒரு பணக்காரனை கண்டுபிடிக்கணும்.
யோ, உன்னால கண்டுபிடிக்க முடியாதியா?
என்னையாள் நீ இதே ஊர்ல பிறந்து வளர்ந்து நாற்பது வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு வேற சொல்ற. ஒரு சின்ன பையனை தெரியலங்கிற, அப்படியே தெரிஞ்சாலும் கண்டுபிடிக்க முடியலன்னு வேற சொல்றியா?
அவன் யாரு? இவன் கிட்ட என்ன மேட்ரை விசாரிக்கிறான்? இவன் எதையோ தெரியாதுன்னு சொல்றானே, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா?
என்னையா பெரிய கிரிக்கை மாதிரி கார்ல இருந்து இறங்கி வந்து கேள்வி கேட்டா தெரியாததை தெரியாதுந்தையா சொல்ல முடியும். யோ, நீ சொல்லித்தையா இந்த ஊருக்குள்ள ஒரு சின்ன பையனுக்கு அபூர்வ சக்தி இருக்குதுன்றது எனக்கே தெரியுது.
அட பாவி மனுஷா, நான் தேடிக்கிட்டு இருக்கிற அந்த கிரேட் பாலுவோட காதுல மட்டும் இது விழுந்துச்சுன்னு வச்சுக்க, ஏன்டா என்ன உனக்கு தெரியல அப்படின்னு ஓங்கி உன் செவிலே அரைவாயா.
மேட்ரே நம்மளை பத்தி தானா? இதே தெரியாம நம்மளே ஒட்டு கேட்டு இருக்கோமே. எக்ஸ்கியூஸ் மீ, என்ன என் பேர் அடிப்படுது? என்ன டிஸ்கஷன்?
பாலு தம்பி தான் உன்னை பத்தி தான் தம்பி இவ்வளவு நேரம் என்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா பாலு, உன் ஞாபகமே எனக்கு வரல.
நீங்க தானே தம்பி அந்த கிரேட் பாலு?
ஆமா, ஒரு நிமிஷம். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் குனி.
எதுக்கு?
காதை காட்ட சொல்றேன். இதுக்குத்தான் இனிமே யார் என்ன பத்தி விசாரிச்சாலும் நீ தெரியாதுன்னு வாய் திறக்க கூடாது. இந்த அறையும் பாலுவும் உனக்கு எப்பவும் ஞாபகத்துக்கு வரணும், புரிஞ்சுதா? போ, வீட்டுல யாராவது பெரியவங்க தான் கூட்டிட்டு வா, போ. Excuse me gentleman, what's your problem?
ஒண்ணு இல்ல தம்பி, உங்களுக்கு ஐயா லிங்கத்தை தெரியுமா?
லிங்கமா? எந்த லிங்கம்? பஞ்சலிங்கமா, மகாலிங்கமா, பூதலிங்கமா, நாதலிங்கமா, சிவலிங்கமா, இல்ல ஜம்புலிங்கமா? எந்த லிங்கம்?
தம்பி, எல்லா லிங்கத்தை பத்தியும் சொன்னீங்க, ஆனா தொழிலதிபர் ஞான லிங்கத்தை பத்தி சொல்லவே இல்லையே.
ஓ ஓ அவரா? ஐயோ ஐயோ, இது முதல்ல சொல்லிருக்க கூடாதா? அவருக்கு நல்லா தெரியுமே, ஆனா அவருக்கு தான் என்ன தெரியாது.
இல்ல தம்பி, உங்களை அவருக்கு நல்லா தெரியும். ஐயா தான் உங்களை உடனடியாக கூட்டிட்டு வர சொன்னாரு, அதான் இங்க விசாரிச்சுட்டு இருக்கேன்.
அவருக்கு எப்படி என்ன தெரியும்? என்ன எதுக்காக கூட்டிட்டு வர சொன்னாரு?
உங்களால மத்தவங்க மனசுல உள்ளதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமாமே?
ஓஹோ, அந்த பிப்ளிக்கா மேட்ரா? சரி சொல்லு சொல்லு.
அது சம்பந்தமா தான் தம்பி உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
அவருக்கு ஏதாவது காரியானுமா?
அவருக்கு மிகப்பெரிய ஒரு காரியம் ஆகணும்னா பாத்துக்கோங்களேன்.
இத முடிச்சா அவர் ஏதாவது வெயிட்டா தருவாரா?
உங்களை விட வெயிட்டா தருவாரு.
சரி, ஏன் இந்த வள வளன்னு பேசிட்டு இருக்க? வந்து வண்டியில ஏறு.
உங்க பொண்ணான கால் எடுத்து வண்டியில வச்சு உட்காருங்க தம்பி.
ஆ சீக்கிரமா.
பல கோடியாச்சே, பல கோடியாச்சே. இனி நான் அதை எப்படி வெளியே எடுப்பேன்? விட்டால் எல்லா பணமும் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். மீதி உடைச்சா குடும்பத்தில் இருந்தவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? ஐயோ போயிடும் போல இருக்க எல்லா பணமும். என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? ஐயோ பணம் போயிடும் போல இருக்கே.
முதலாளி, ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க போல இருக்கு.
என்னடா?
நான் வேணா சூடாக ஒரு காஃபி கொண்டு வந்து தரேன். உங்கள் பிரச்சனை எல்லாமே போயிடும் முதலாளி.
அட முட்டாளே, காஃபி சாப்பிட்டா யூரின் தாண்டா வரும், என் பிரச்சனை தீராது. என்ன கொலகாரனாக்காத, முதல்ல அந்த கிரேட் பாலு வரானான்னு போய் பாரு, போ.
சரிங்க முதலாளி.
தம்பி பாலு, உங்க வலது காலை முதல்ல எடுத்து வச்சு உள்ளார போங்க.
வாங்க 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 வாங்க. நீங்கள் தான் அந்த கிரேட் பாலுவா? ஐயா உங்களுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறார். வாங்க.
உள்ள போங்க.
யோ நயா, ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா பில்டப் பண்றீங்க. என்ன வச்சு காமெடி கீமெடி எதுவும் பண்ணலையே.
ஐயோ, இது ரொம்ப சீரியஸ் மேட்ரு. ஐயா உங்களுக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு. உள்ளே வாங்க.
என்ன ரொம்ப நேரத்தை ரொம்ப நேரமா சொல்ற? ம், வர்றேன்.
ஆ, பார்த்து பார்த்து பார்த்து
இடது கால் வேண்டாம், வலது காலை உள்ள வச்சே போங்க.
யோ நீ ரொம்ப பண்ற மாமன, உள்ள மட்டும் ஒண்ணு இல்ல உனக்கு இருக்குடி டின்னு. வா,
போங்க.
வாங்க வாங்க.
அதோட நிப்பாட்டி.
ஐயா ஐயா ஐயா.
என்னையா திருப்பி திருப்பி நீயே வர? எங்கய்யா அந்த கிரேட் பாலு? என்னப்பா என் இடத்துக்கு வந்து என்னையே கைத்தட்டி கூப்பிடுற? ஆமா, நீ யார் தம்பி?
Balu, the great Balu.
நீ தான் பாலுவா?
Yes,
அடடே, நீங்க தான் அந்த கிரேட் பாலுவா?
இதுக்கு ஆன்சர் முதல்லயே சொல்லியாச்சு. Don't waste my time. ஆமா, இங்க லிங்கோன்றது யாரு? அவருக்கு என்ன பிரச்சனை?
தம்பி, ஐயா தான் லிங்கம்.
யா, நான் தான் அந்த லிங்கம்.
ஆ, இந்த ரிப்பீட்டன்ஸ்ல எனக்கு பிடிக்காது. உங்க பிரச்சனைய நாளே வரல எனக்கு சொல்லுங்க.
தம்பி, நான் ஒரு பெரிய தொழிலதிபர். இருபது லாரி ஓடுது, நாலஞ்சு தொழிற்சாலை இருக்கு. எனக்கு டெய்லி இன்கம் கோடி கோடியா குவியுது. அதில் பல கோடியை பேங்க் லாக்கரில் வச்சிருக்கேன்.
நாலு வரியில சொல்ல சொன்ன, சொல்ல தெரியல. No problem. ஆமா, பேங்க் லாக்கர்ல காசு வச்சா அது சேஃபா தானே இருக்கும்.
அது சேஃபாக தான் இருக்கு. ஆனால் அந்த பணத்தை நான் எடுக்கணுமே,
போய் எடுத்துக்க வேண்டியதல்ல, அதுக்கு ஏன் தயக்கம்?
அதில் ஒரு சின்ன பிரச்சனை. அதுக்காகத்தான் உன்னுடைய உதவி எனக்கு தேவைப்படுது.
ம், புரியலையே.
அது ஒன்றும் இல்லை, அந்த பேங்க் லாக்கர் நம்பரை நான் மறந்துட்டேன்.
மறந்துட்டானா? ஆஹா, மனசுல நினைச்சிருந்தா தானே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். மறந்துட்டேன்றானே.
நான் மறந்து போன அந்த லாக்கர் நம்பரை நீ தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். சும்மா இல்லை, நீ எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
பணம் கொடுத்தா மட்டும் எப்படா கண்டுபிடிக்க முடியும்? ஏன் சார் அது நீங்க எந்த இடத்துலயும் எழுதி வைக்கலையா?
என் கெட்ட நேரம் நான் எழுதி வச்சதும் தொலைஞ்சு போயிடுச்சு.
உங்க கெட்ட நேரம் இல்ல, ஏன் கெட்ட நேரம்.
உன் கெட்ட நேரமா? என்னப்பா சொல்ற?
ஆமா சார், மத்தவங்க மனசுல நினைக்கிறது மட்டும்தான் என்னால கண்டுபிடிக்க முடியும். மறந்து போனதுல என்னால சொல்ல முடியாது.
என்னது சொல்ல முடியாதா?
முடியாதியா? நான் வர்றேன். டிரைவர் வண்டி எடுப்பா.
தம்பி கொஞ்சம் நில்லுப்பா. என்ன நீ பாட்டுக்கு வந்தா பேசினா கிளம்பிட்ட, என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லப்பா.
ஐயோ, உனக்கு தீர்வு தானே வேணாம், நேரா போ, பேங்க்ல அகர உடைச்சிரு.
அது எனக்கு தெரியாதா? அந்த லாக்கரை நான் உடைக்கும் பொழுதோ என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கூடவே இருக்கணும். அது இதை விட பெரிய சிக்கல். நீ முதல்ல என் மனசுல இந்த மறந்து போன லாக்கர் நம்பர் இல்லை, அதை மட்டும் கரெக்டாக சொல்லு.
ஐயோ, இவர் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரே. இங்க பார், நான் உனக்கு தெளிவா சொல்றேன் சரியா? என்னால மனசுல மறந்து போச்சு பாத்தியா, அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. மனசுல எதை நினைக்கிறியோ அதான் கண்டுபிடிக்க முடியும்.
இல்லை, உன்னால முடியும் முடியும் முடியும்.
ஆமா, உன்னால முடியும் முடியும் முடியும்.
நீ மட்டும் சும்மா இருக்க, நீ ஆரம்பி.
உன்னால முடியும் முடியும் முடியும்.
இப்போ நான் சொல்றேன், என்னால முடியாது முடியாது முடியாது.
ஆ, இவன் இப்படி சொன்னா கேட்க மாட்டான். இவனை இப்படியே தூக்கி கட்டுங்கடா.
ரோடு கட்டிட்டாங்கப்பா.
ஏய், நீ என்ன அழுதாலும் உன்னை இங்கிருந்து விட மாட்டேன்.
யோ, சொன்னா கேளியா, என் சக்திக்கு மீறின வேலைய என்னால செய்ய முடியாதியா, நம்பியா?
முடியாது முடியாது. நான் மறந்து போன லாக்கர் நம்பரை சொல்லாம நீ இங்கிருந்து வெளியே போக முடியாது.
விட மாட்டேங்கிறாங்களே. என்னடா பாலு, உனக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் சோதனை வருமா? பிப்ளிக்கா மந்திரம் ஒழுங்கா போயிட்டு இருந்ததுன்னு பார்த்தேன், இப்போ இதுக்கும் சோதனை வந்துருச்சா? இப்போ இங்கிருந்து தப்பிக்கணுமே, என்ன பண்ணலாம்?
என்னடா தம்பி யோஜனை? இப்ப சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
ஆ சொல்றேன் சொல்றேன், முதல்ல கட்ட அவுத்துடு.
நீ நம்பரை சொல்ல, அதுக்கப்புறம் நான் கட்ட அவுத்து விடுறேன்.
You stupid of the nonsense of the idiot of the fool.
யாரை சொன்ன?
உன்னதாயா பின்ன? You have any sense? உன் கைய பிடிக்காம நான் எப்படி பார்த்து சொல்றது?
டேய், நீ ரொம்ப பேசுற, பட் இருந்தாலும் எனக்கு அந்த லாக்கர் நம்பர் வேணும். டேய் அவுத்து விடுறா.
ஆ.
ஆ சீக்கிரமா அவுத்துடுங்க. பாலு, நம்பர் சொல்றேன்னு சொல்லிட்ட, என்ன நம்பர் சொல்ல போறேன்? ஏதாவது செல்போன் நம்பரை லாக்கர் நம்பர்னு சொல்லிட வேண்டியதுதான். அதான் இந்த கேனக்கு கணக்கு சரியா இருக்கும்.
ஆ, கை கட்டுங்க.
ஆ,
நாடி ரொம்ப வீக்கா இருக்கே.
ரொம்ப வீக்கா இருக்கா?
நோ கிராஸ் கொஸ்டின், மந்திரம் மறந்துரு.
ஆ Okay okay.
ஓகே? ஆ, number எழுதிக்கோங்க.
ஏய், பேப்பர் எடுத்து நம்பர் எழுதிக்கடா.
ம், சீக்கிரம்.
ஆ
ஆ, எடுத்தாச்சா? எடுத்தாச்சா? ஆ, சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine double eight.
Nine double eight.
யோ யோ, இங்க பார், நீ தான் மறந்துட்டல, அப்படியே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துற. கம்முன்னு இருக்கணும்.
ஆ,
ஓகே? ஆ, நான் எங்க விட்டு?
Nine double eight.
I like it.
ம்
Nine double eight zero four seven two eight seven two.
இதான் என் லாக்கர் நம்பரா?
நானே போய் சொல்றேனா? என் மேல நம்பிக்கை இல்லையா? என்ன பேச்சு பேசுற நீ?
ஏ இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
ஆ, முதல்ல போய் பேங்க்ல லாக்கர் திறந்து பாரு, அப்புறம் பேசு. வர்றேன். அது அப்பா தப்பிச்சாச்சு. எஸ்கேப்.
ஏ, அந்த நம்பர் என்ன? Nine double eight
nine double eight zero
Zero four
zero four seven two
four seven two
seven two
eight
eight seven
eight seven
seven two.
two.
ஏ லிங்கம், லாக்கர் நம்பர் வேணுமா உனக்கு? லாக்கர் நம்பரு நான் உனக்கு கொடுத்துருக்கிறது சாதா நம்பர் இல்லடி, டிஜிபியோட செல் நம்பரு. செல் நம்பருக்கும் லாக்கர் நம்பருக்கும் வித்தியாசம் தெரியாத நாதாரி நீ என்ன மிரட்டுறியா? மவனே, நீ போய் லாக்கரை திறக்க போவல்ல, அப்போ உனக்கு செல் நம்பர்னு தெரிஞ்சு எனக்கு போன் பண்றி. உனக்கு இருக்குடி தீபாவளி.
முகி, அந்த வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வா.
ம், பால் சாப்பிட்டு வெத்தலை பாக்கு போட்டுங்கோ.
இன்னைக்கு பால் வேண்டாம் முகி,
ஏன்
வயிறு ஒரு மாதிரியா இருக்கு. பால் வார்த்த மாதிரி செய்தி ஏதாவது இருந்தா சொல்ல.
பால் வார்த்த மாதிரி செய்தியா?
அன்னைக்கு பானுவோட புருஷனை பத்தி அவகிட்ட விசாரிச்சு சொல்றேன்னு சொன்னீங்க, என்னாச்சு?
நீங்க தான் டைவர்ஸ் அது இதுன்னு எகிரி குதிச்சீங்க. அப்புறம் எப்படி அவங்க விஷயத்துல வயிற்றுல பாலை வாக்குற மாதிரி விஷயத்தை எதிர்பார்க்கிறேள்?
முகி, இதுல விஷயம் என்னன்னா, என் பொண்ணு முன்னாடி அவ புருஷன் பண்ணது தப்பு இல்லை, ஆம்பளைனா அப்படி இப்படின்னு தான் இருப்பான், பொம்பளை தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொன்னா என்னடா அப்பா இப்படி சொல்றாரேன்னு அவ மனசு ஒடிஞ்சு போயிடுவா. அதனால தான் டைவர்ஸுன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டேன். அதே நேரம் அவ வாழா வெட்டியா இங்கிருந்தா எனக்கும் கௌரவ குறைச்சல், வெளியே தலை நிமிர்ந்து நடக்கவும் முடியாது, சபையில உட்கார்ந்து பேசவும் முடியாது. அதோட என்னுடைய அந்தரங்க விஷயங்களுக்கும் பானு இங்கிருந்தா இடைஞ்சல். இப்ப புரியுதா?
நன்னா பேஷா புரியறது. இதுக்காகத்தான் என்ன மறைமுகமா தூண்டி விட்டேளா?
ம், அதுக்காக மட்டுமில்ல, அவ போய் நல்லபடியா வாழ்ந்தா சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான்.
அதுவும் வாஸ்தவம் தான். ஏன் நீங்களும் உங்க மாப்பிள்ளை கிட்ட பேசி பாக்குறது
எத்தனையோ தடவை அவங்ககிட்ட பேசி பார்த்தாச்சு. அவனுக்கு என்னை பார்த்தாலே உச்சாணிக்கு எரிக்குது. குண்டக்க மண்டக்கா பேசுறான். பானுவோட அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்களே, இத்தனை வருஷமா நீ சும்மாவா இருந்திருப்பேன்னு என்னை பார்த்து சபையிலேயே கேட்குறான். நானும் அப்படி தாங்கிறது வேற விஷயம். இதை எப்படி நான் மாப்பிள்ளை கிட்ட ஒத்துக்க முடியும்?
கஷ்டம்தான்.
<laughs> அதனால தான் நான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கேன். நீ பார்த்து ஒரு முடிவெடுத்து நல்லபடியா முடிச்சு வை. இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளாரியே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேண்டாம். என்ன ஜாக்கிரதை.
ம்.
அப்பனும் பொண்ணுமா இருந்தாலும் அங்கேயும் ஏதோ ஒரு வகையில சுயநலம்தான் தலை தூக்கி நிக்குது. இந்த மனுஷனுக்கு இந்த வயசுல என்ன அந்தரங்க லீலைகள் தேவைப்படுது? சரி, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? போட்டிருக்கிற வேஷத்துக்கு குந்தகம் வராம நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதே நேரம் அந்த பானு பொண்ணுக்கும் நல்லது பண்ணணும்.